அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அம்மா அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா.
மஞ்சங்கல்ல சிலக்காரி, இந்த மகிழம்பு மாலக்காரி, அம்மா மக்களையும் காப்பவள தாயே மகப்புறம் காளியவும் தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா.
கோலவிழி கொண்டவள அம்மா கொடுஞ்சுரமானவள, அவ கோபத்திலே கெட்டிக்காரி தாயே கொல்லங்குடி காளியவ தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா.
சகையும் அழகியவ அவ சாந்தங்கல்ல முகத்தழகி, சஞ்சலத்தை தீர்ப்பவளே எங்க சமயபுர மாரியம்மா தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா.
வைகை வாகரையா நம்ம வாட்டமெல்லாம் தீர்ப்பவளா, அவ வண்ணமாயில் அழகி தாயே வண்டி இரு மாரியம்மா தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அழைக்கட்டுமா.
அழைக்கட்டுமா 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 அழைக்கட்டுமா.
தாய போல காப்பவளே.
அண்டபகிர் அண்டத்திலும் ஈரேழு 14 புவனத்திலும் ஆங்காரமான காளி அம்மா. அண்டபகிர் அண்டத்திலும் ஈரேழு 14 புவனத்திலும் ஆங்காரமான காளி அம்மா, ஓங்காரமான காளி. மேற்கே பிறந்தவளா மேச்சேரி பத்ரகாளி, வடக்கே பிறந்தவளா வடபத்ரகாளி அம்மா, கிழக்கே பிறந்தவளா சிறுவாச்சூர் மதுரகாளி, தெற்கே பிறந்தவளா தென்மதுர காளி அம்மா. காளி என்று பெண் பிறந்தாய் கலியுகத்தில் தெய்வமானாய். காளி என்று பெண் பிறந்து கலியுகத்தை ஆள வந்த என் காளி பயங்கரி, என் நீலி மதாங்கினி, மகிஷனை மார்பிளந்து மகாகாளி சொரூபமாகி துஷ்டர்களை மார்பிளந்தார், துர்காளி சொரூபமானார், அரக்கர்களை மார்பிளந்து அங்காளி சொரூபமாகி ஆயே ராஜகாளி அம்மா, இந்நேர வேளையில உங்களை நான் கலைக்க நீ இருப்பது உண்மையானா, நீ வந்தது நீதியானா, உன் அருள் வருவாரி ஆட்ட மாட்டத்தோடு ஆங்கார திருப்பத்தோடு என் தாயப்பட்டவர். ஆனா எப்படி எல்லாம் அடி சக்க நல்ல காளியம்மா சிவந்திருப்பா வந்திருப்பா இங்க காளியம்மா கொண்டு இருப்பா
அவ சக்கரல்ல காளியம்மா சிவந்திருப்பா சிவந்திருப்பா.
வந்திருப்பா ஆகாளிய
அவ சிங்கரதான் காளியம்மா கொண்டிருப்பா.
ஆயிரம் தான் காளியம்மா சிங்கத்தில சிங்கத்தில
இங்க ஈஸ்வரி
வேப்பலகாரியம்மா விளையாடும் பத்தினிய, நீ வேப்பலகாரியம்மா விளையாடும் பத்தினிய, நீ பச்சலகாரியம்மா பாவங்களை தீர்ப்பவளே, நெருப்பிலே பிறந்தவம்மா நீலவர்ண தங்கையம்மா, குண்டத்தில் பிறந்தவம்மா கோபால தங்கையம்மா, அடி நெருப்பாயா காளியம்மா ஓ சொரூபம் ஓ சொரூபம் நீலவர்ண ஆயாங்க தங்கையம்மா
ஈஸ்வரியே அம்மா நெருப்பாடி காளியம்மா ஓசருவா ஓசருவா.
ஓ சொரூபம் காளியம்மா.
அவ நீ வருண நீ வருண தங்கையாட. அம்மா சுந்தரணி அம்மா சவந்தரணி அம்மா நிரந்தரி பரம்பரணி அம்மா. அம்மையே ராஜகாளி பரமேஸ்வரி, அம்மையே ராஜகாளி பரமேஸ்வரி. நெற்றிகண் படைத்தவளா நினைத்த புற பார்வை அம்மா, உச்சிகண் படைத்தவளா அடி நெற்றி கண்ணே காளி அம்மா படைத்தவளா படைத்தவளா. அவன் நினைத்த புற கால்வை அம்மா கால்வை.
ஆமாயா அம்மா ஆயிரம் சூரியனை போல ஒளியுடைய முகமும், மதுபாத்திரம் தெரித்த நீல திருமேனியும், மதுபாத்திரம் தெரித்த நீல திருமேனியும், கையினிலே வெட்டப்பட்ட தலையும், அங்குச பாசாங்கமும் அணிந்த உருமாலையும் அம்மா, அங்குச பாசாங்கமோ அணிந்த உருமாலையும் அம்மா, சித்துடுக்க ஒரு கையில சினிப்பிரம்பு மறுகையில உனக்கு மண்ணுடுக்க ஒரு கையில மணிப்பிரம்பு மறுகையில சித்துடுக்கு சினி பிரம்பு சிவனோட கஸ்தீரமா, மண்ணுடுக்க மணி பிரம்பு மாயரோட கஸ்தீரமா, நீ உடுக்கையோட ஓசையில உருண்டோடி வருவலன்று, உன் பம்பையோட ஓசையில பறந்தாடி வருவலன்று, உன் நாதஸ்வர ஓசையில நடினம் கொண்டு வருவலன்று உந்தனையில் நாங்களைக்க எவ்வளவு நேரமாயா ஏழை முகம் காண்பதற்கு நீ எந்த முகம் இருந்தாலும் உன் பூஜை முகம் பார்த்து இந்த ஆயிரம் பட்டவ. ஆனா எப்படி என்ன உனக்கு ஆயிரம் தான் காளியம்மா ஜோடி பம்பா ஜோடி பம்பா அருமையிடும் காளியம்மா கைலகிரி
அம்மா உனக்கு எங்க ஐயரம்மா ஐயரம்மா வீர பம்ப ஜோடி பம்ப அடிமையான ஐயாவுக்கு கலாங்கிரி.
ஜோடி பம்ப ஆமாயா.
அப்படி அந்த சக்தி உள்ள ஈஸ்வரி உத்தமி பத்தினிய ஒரு சொல்லு வாசையே நமக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கலியுக தெய்வத்தை கண்கண்ட கடவுள் அந்த ஆதிசக்தி நாயகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிய அஞ்சனமைக்காரி அழகுலையும் கெட்டிக்காரி அவ பச்சை புள்ள போல பால்வடியும் முகத்தோட கேட்டவர நமக்கெல்லாம் கிருபையோடு அள்ளி கொடுக்கும் என் கருணையுள்ள தங்கமுத்து மாறி ஈராத்துக்காரி அந்த இருக்கங்குடி மாறி சொல்லி வரம் கொடுப்பா அந்த சோழ வந்தா மாறி கேட்டவரம் கொடுத்திடுவா அந்த கிருபையுள்ள மாறி அப்படின்னு ஆத்தா ஈஸ்வரிய அள்ளி கொடுக்க வரணும் தாயே.
தெய்வத்தை நாயகிய கெட்டிக்காரி மாறி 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 தாயே
பிள்ளை இல்லாத மக்களுக்கு பிள்ளை செல்வம் கொடுக்கணும், மன முடியாத பெண்களுக்கு மாலை எடுத்து கொடுக்கணும், குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை எடுத்து கொடுக்கணும்.
கொடுக்கணும், கொடுக்கணும்.
என் கட்டி மக அனத்த மக காந்தாரி ஆடி வர வேணுமடி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியனி என்னை பெத்த ஈஸ்வரியன் உன்னை அழைச்சு ஆத்தா ஈஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியன் உன்னை தேடி நாங்க அழைச்சு வந்து உன் திருமுகத்தை தேடி தேடி உன்னை வணங்கி நாங்க அழைச்சு வந்து உன் வாசலையும் தேடி தேடி உன்னை மண்டியிட்டு வணங்குறது உண்மைன்னா, என் மக்களை காக்கிறது உண்மைன்னா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடோடி வாதாய ஈஸ்வரி முத்துமாரி காளியம்மா மாரியம்மான்னு சொல்லி ஆத்தா ஈஸ்வரி இந்த நேரம் ஆடி வரா.
காந்தாரி அழைச்சு வந்து தேடி வந்து தேடி உண்மைனா உண்மைனா சொல்லி
எப்படி தெரியுமா?
எப்படி சாமி?
அவ எங்கிருந்து வரா தெரியுமா? அவ எந்தெந்த தேசம் விட்டு வரா தெரியுமா சாமி?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி.
வாராளம்மா எங்க முத்து மாரி ஆத்தா முத்து மாரி, எங்க முத்து மாரி, எங்க முத்து மாரி, உங்க வடி வளக உங்க வடி வளக உங்க வடி வளக உங்க வடி வளக நாங்க தேடையிலே அம்மா தேடையிலே உன்னை தேடி தேடி அழகிறமே ஆத்தா அழகிறமே நாங்க அழகிறமே. என் தெய்வ மக என் கட்டி மக என் கனத்த மக ஆத்தா ஆடி வாமா காளி ஆடி வாமா ஆத்தா ஆடி வாமா.
வாராளா முத்து மாரி தாயே முத்து மாரி ஏ முத்து மாரி அவ வடிவழகே அவ வடிவழகே இங்கே காண வேணும் தாயே காண வேணும் முத்து மாரி காண வேணும்.
வணங்கி நல்லோ அழகிறமே அழகிறமே உன்னை அழகிறமே அம்மா அழகிறமே. என் வடிவழகி என் வடிவழகி என் வடிவழகி ஆடி வாமா இங்கு ஆடி வாமா. உன்னை மண்டியிட்டு அழகிறமே அழகிறமே அங்க அழகிறமே. உங்க மலர்ந்த முகம் உங்க மலர்ந்த முகம் உங்க மலர்ந்த முகம் ஆத்தா பார்ப்பதற்கு அம்மா பார்ப்பதற்கு.
கூப்பிட்டுதான் நான் அழைச்சேன் தாயே, நான் அழைச்சேன், ஏ நான் அழைச்சேன். உங்க கோயிலுக்கு, உங்க கோயிலுக்கு இங்க கேட்கலையா முத்துமாரி, கேட்கலையா ஆத்தா கேட்கலையா.
தேடி வந்து அழைக்கிறமே நாங்க அழைக்கிறமே உன்னை அழைக்கிறமே. என் திருமகளே என் திருமகளே என் திருமகளே மாறி ஆடி வாமா அம்மா ஆடி வாமா அம்மா ஆடி வாமா.
தேடி தேடி நான் அழைச்சேன் தாயே, நான் அழைச்சோம், ஏ நான் அழைச்சோம். இந்த திருமுகத்தை, இந்த திருமுகத்தை இங்கே காண்பதற்கு ஆத்தா காண்பதற்கு முத்துமாரி காண்பதற்கு.
அடி அஞ்சனம்மா மையழகி ஆத்தா மையழகி அம்மா மையழகி அம்மா மையழகி. நீ அகிலமெல்லாம் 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 ஆடி வாரா இங்கே ஆடி வாரா.
அஞ்சயம்மா மையலையி தாயே மையலையி ஏ மையலையி. இவ அரும்பு பள்ளி, இவ அரும்பு பள்ளி நல்ல முத்து மாரி தாயே முத்து மாரி ஆத்தா முத்து மாரி.
கமுதி நகர் வாழ்பவளே ஆத்தா வாழ்பவளே அங்கே வாழ்பவளே வாழ்பவளே. என் கணத்தமாக என் செல்லமாக என் தங்கமாக ஆத்தா முத்துமாரி எங்க முத்துமாரி கமுதி முத்துமாரி.
இவ வந்துணையே தீபவளே தாயே தீபவளே ஏ தீபவளே. இந்த வடக்கு முகம், இந்த வடக்கு முகம் நல்ல அமைந்தவளே, அழகு ஒளி அமைந்தவளே தாயே அமைந்தவளே.
நீ அழகிலே கெட்டிக்காரி ஆத்தா கெட்டிக்காரி அம்மா கெட்டிக்காரி அம்மா கெட்டிக்காரி. நீ அகிலாண்ட நீ அகிலாண்ட நீ அகிலாண்ட ஆத்தா முத்துமாரி இங்க முத்துமாரி கமுதி முத்துமாரி.
பெரிலேயே பெரியவளே அழகு வழி பெரியவளா இங்கே பெரியவளா. பிறந்தடமும் அவ பிறந்தடமும் நல்ல செங்கப்பட அழகு வழி செங்கப்பட இங்கே செங்கப்பட. அந்த அபிராமோ ஏ சாந்த குமார் ஏ அலத்தி இங்கே இவ படிக்க வைத்தார். இந்த அபிராமோ சாந்த குமார் இங்கே சாந்த குமார் ஏ அழைத்துமேதான் ஏ அழைத்துமேதான் நம்மளை படிக்க வைத்தா தாயே படிக்க வைத்தா ஆத்தா படிக்க வைத்தா.
தேடி வந்து அழைக்கிறமே உன்னை அழைக்கிறமே அம்மா அழைக்கிறமே, உன் திருமுகத்தை உன் தங்க முகத்தை உன் அழகு முகத்தை உன் பொண்ணு முகத்தை நாங்க நாங்க தேடி வந்து நாங்க தேடி இங்கே நாங்க தேடி போடு.
தானே கட்டழகி தாயே கட்டழகி ஏ கட்டழகி இவ கண்ணத்தை கொண்ட அவ கண்ணத்தை கொண்ட நல்ல நடையழகி தான் நடையழகி தாயே நடையழகி. இவ கொல்லங்கூடி ஏ காப்பவளா ஏ குட்டி வீணைய நல்ல தீப்பவளா. இவ மஞ்ச நல்ல அவ புடவைக்காரி மட்டப்புறத்தி நல்ல பத்திரகாளி. இவ கொல்லங்குடி வாழ்வவளா தாயே வாழ்வவளா ஏ வாழ்வவளா. இந்த கொடிவினைய நல்ல தீர்ப்பவளா தாயே தீர்ப்பவளா இங்க தீர்ப்பவளா.
6 சாஸ்திரங்களும் 96 தத்துவமும் ஆகவலை ஏகதுருவமும் 51 அச்சரமுனிகளும் மஞ்சு மாட்டிடும் ஆதிரமா மனிதனை வஞ்சகமா செய்திட்ட அரக்கர்களையும் அம்மா கண்டதுண்டமாய் வெட்டிய நீ அம்மா கரையேறுங்காலினி கைலாய வடபுரபாளி அம்மா நீதி தவர்ந்திட்ட பிரம்மன் சிரசனை நீண்டிட கொய்த கோரி காளி மாகாளி கரும்பிள்ளி சூனியத்தை ஆவினால் கட்டி ஆகினால் வெட்டி இரண்டு துண்டாக்கி ஆயிரணப்பட்டவர் நாம் எப்படி என்ன ஆயோ நீ வடக்க நல்ல காளியம்மா பிறந்தவளா பிறந்தவளா அடவட பத்ராயா காளியம்மா பிறந்தவளா ஈஸ்வரியே ஆயோ இவன் மேற்க நல்ல காளி தேவி பிறந்தவளா பிறந்தவளா ஆயா பத்ரகாளியே.
மங்களம் தேவியே சிங்கார ரூபியே வைகுந்தலாடவே வந்ததாயே. நமகுல தெய்வமே ரத்னகிரி மாணிக்கமே ரங்கருடமார் மேலே நிறைந்த வாழ்வே. ஜெயமங்களம் நித்த சுபமங்களம்.
ஆயவுரங்கோபுரம் மண்டபம் சன்னதி மதிமன்னரே வந்து துதி கொள்ளவே 5000 பழம் வாங்கி அபிஷேக கட்டளைக்கு அன்புடனே முன்பூசை ஆண்டவர்க்கு ஜெயமங்களம் ஆதி சபை மங்களம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.